லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம் வாசிங்க.
பின்பு அவர் எல்லாரையும் நோக்கி, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
ம் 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 ஆ அப்ப நீங்க கிறிஸ்தவங்களா முதல்ல நீங்க உங்களை வெறுக்கணும், தன்னை தான் வெறுக்கணும். இப்ப அதான் முடியல. தம் ஆசைகள் எல்லாம் நிரு நிறைவேறணும், தம் விருப்பம் எல்லாம் நிறைவேறணும். ரெண்டு மணிக்கூறும் ஆளு முழங்காலேயே நிற்கும். பயங்கர ஊக்கமான ஜெபம். காரணம் என்ன? தான் தன்னுடைய எல்லா தேவைகளையும் ஆண்டவருக்கு அறிவிக்கிறது, அதான் ஜெபம். கேட்டா நான் நல்லா ஜெபம் பண்றேன், தப்பு பண்றீங்க. ஏன் உங்க வாழ்க்கையில வீழ்ச்சி? ஜெபம் பண்ணி ஏன் வீழ்ச்சி? நீங்க தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்காம உங்க சித்தத்தின்படி நீங்க கேட்கறதுனாலே உங்களுக்கு ஆசீர்வாதமே இல்லை. வேதம் சொல்லுது தன்னை தான் வெறுக்கணும். கிறிஸ்தவங்கிறதான். கிறிஸ்தவங்க சொல்றது ஆசீர்வாதத்தை மதிப்பிட்டு நான் தேவனோடு இருக்கிறேன், நான் கிறிஸ்தவனா இருக்கேன்னு சொல்றது அல்ல. நீ உன்னை வெறுத்துட்டியான்னு கேட்க, உன் சரீரத்தை நீ சொல்றபடி அது கே கீழ்ப்படிமான்னு பாருங்க. உங்க சரீரம் நீங்க சொல்றபடி கீழ்ப்படிதான் பாருங்க. இல்லைன்னா நீங்க கிறிஸ்தவனே கிடையாது. நான் சொல்றது எலி வச்சுக்கிட்டு உங்க சரீரம் நீங்க சொல்லுறபடி கீழ்ப்படியணும், அவன் தான் கிறிஸ்தவன். உங்க ஆசையை உங்களை கட்டுப்படுத்த தெரியணும், அவன் தான் கிறிஸ்தவன். உங்களுடைய விருப்பத்தை தேவ சித்தத்துக்கு இது சரியாங்கிறது கண்டுபிடிச்சு அதன்படி மட்டும் செய்யணும், மீதி இடம் கொடுக்காம இருக்கணும், அவன் தான் கிறிஸ்தவன். யார் கிறிஸ்தவன்? தன்னுடைய ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்து தன்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை குற்றமற்றதாய் தேவனுக்குள்ள வைத்து தேவ சித்தம் மாத்திரம் செய்யக்கூடியவன் தான் கிறிஸ்தவனே தவிர, உலக பிரகாரமான ஆசீர்வாதம் எல்லாம் எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டும் நானும் நாலு மணிக்கு ஜெபம் பண்றேன்னு சொல்லிட்டும் உள்ள அந்தரங்க பாவியா இருக்கிற கிறிஸ்தவனே கிடையாது. தன்னை தான் வெறுத்து. அடுத்து என்ன வருது? சிலுவைன்னு ஒண்ணு ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. இப்ப எத்தனை பேர் சிலுவை சுமக்கிறியா? இல்ல, காயா சிலுவை இறக்கி வச்சிட்டீங்க. ஜெபங்கிற சிலுவை எடுத்துக்கிட முடியுதா? யாருக்கு ஜெபங்கிற சிலுவை உங்களால எடுக்க முடியுதா? இறக்கி வச்சுட்டீங்க. வேதம் படிப்புங்கிற சிலுவை எடுக்கிறீங்களா? இறக்கி வச்சுட்டீங்க. பரிசுத்தங்கிற சிலுவை எடுக்கிறீங்களா? இறக்கி வச்சுட்டீங்க. ஏன்? பொய் சொல்லாம இருக்க முடியல. பொய்யை விட்டா வேலை போயிடும். என்ற ஒருத்தங்க வந்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது எல்லாமே ரட்சிக்கப்படாத மக்கள். என் மகனுக்கு இத்தனை ஆயிரம் ரூபாய் சம்பளம், ஆனா அதுல இன்னென்ன விதத்துல கையெழுத்து போட்டு கொடுத்தா இன்னும் அதிகமான சம்பளம். நான் என் மகனை போண்டான்னு சொன்னேன். பதினையாயிரம் ரூபாய் சம்பளம் வச்சுருங்களா, கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்தா நாற்பத்தையாயிரம் ரூபாய் சம்பளம். வேண்டான்னு உங்களால் சொல்ல முடியுமா? மகனை ஒரு கையெழுத்து தானே போட்டு கொடு மகனை, நாற்பத்தையாயிரம் ரூபாய் அம்மா உனக்கு ருசி ருசியா சமைச்சு தரேன், பொரிச்ச மீன் என்ன, பொரிச்ச இறைச்சி என்ன. உங்களை வெறுக்க முடிஞ்சிச்சா? இல்ல. நீங்க எல்லாம் கிறிஸ்தவங்கன்னு வருது, கிறிஸ்தவங்களே கிடையாது. சிலுவையை சுமக்க முடியுதா? வேலை இழக்க வேண்டியது வரும். முடியுதா? இல்ல இல்ல, வேலை தான் வேணும். கிறிஸ்தவன் எல்லாம் புறவு போட்டு பிறகு பார்த்துலாம். தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனா இருக்க மாட்டான். சீஷன்னா யாரு? ஊழியக்காரனா சீஷன் இல்ல. சீஷன்னா குரு சொல்றதுக்கு கீழ்ப்படிந்து இருக்கக்கூடியதான மாணவன் சீஷன். அப்ப சீஷன்னா யாரு? ஒவ்வொரு விசுவாசியும் சீஷன், சீஷி. அப்போ நீங்க தேவனுடைய சீஷனாக இருக்கவே முடியாது. யோசிங்க, ரொம்ப கருத்தா கேளுங்க. எனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் ஆழமான சத்தியம் இருக்கு. அவருடைய வருகை அதி சீக்கிரம்.
உங்க வாழ்க்கை நீங்க பார்த்துருங்க. ஏன்னா உங்களை நீங்க வெறுக்காம இருக்கிற வரைக்கும் நீங்க கிறிஸ்தவனா இருக்க முடியாது. உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட சிலுவையை நீங்க சுமக்காம இருக்கிற வரைக்கும் நீங்க தேவனுடைய சீஷனா இருக்க முடியாது. சுமந்து பின் செல்லாதவன் எனக்கு சீஷனா இருக்க மாட்டான்.